இந்த ஜேர்னில எனக்கு என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுது அப்படின்னா, இவங்களை மக்களை யாராலையும் காப்பாற்றலாம் முடியாது. என் சாட்டிஸ்பாக்சனுக்காக நீ எனக்கு பொய் சொல்லு, நீ எவ்வளவு ஃபீஸ் கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க யாரை ஃப்ராடா மாத்துறீங்க? ஒரு மணி நேரம் பேசினா அது கண்டென்ட் கிடையாது, அது அரட்டை. நாலாயிரம் பேர் என்கிட்ட வர வேண்டாம், வெறும்னே இந்த கான்செப்ட் புரிஞ்ச நாற்பது பேர் என்கிட்ட வந்தா போதும்.
சரி, நீங்கள் இவ்வளோ அழகாக எல்லா டிஎன்ஏ பற்றி அழகாக கிளியராக மணிக்கணக்கில் சொல்கிறீங்க, எல்லாமே கரெக்டாகவும் இருக்குது, எல்லாம் டேலியும் ஆகுது.
ஓகே,
அதை சொல்லும்போது ஒரு சந்தோஷத்தோடு சொல்லுங்க. Why are you so angry?
எது இன்டர்வியூ இல்லையா, எதுல சொல்றாங்க?
இல்லை, ஒரு கேள்வி கேட்கும்போது சரி, உங்களுக்கு புக் பண்ணிட்டு பேசுகிறாங்கல்ல, அவங்க வந்து ஏதோ ரிப்பீட்டடாக ரெண்டு கேள்வி கேட்கலாம், நான் வந்து இல்லைன்னு சொல்ல வரல.
ஓகே ஓகே
அவங்க ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்காங்க, அவங்க கவுன்சிலிங்காக பண்ணுறாங்க.
சரி ஓகே
அவரு நல்லவராக இருக்கார், எங்கே இருக்காருன்னு தான் நாங்கள் நம்பி அவரோட வீடியோஸ் எல்லாம் பார்த்து தான் புக் பண்ணி பேசுகிறோம்.
ஓகே
அவர் ஏன் ஆங்கிரியாக பதில் சொல்கிறாரு?
கா ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்காங்கன்னா அவங்க போக வர வேண்டிய இடம் ஒரு ஜோதிடர் கிடையாதுமா, அவங்க போக வேண்டியது ஒரு சைக்காலஜிஸ்ட் கிட்ட போகணும்.
இல்லை, நாங்கள் பதில் எதிர்பார்க்குறோம்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, நான் என்ன சொல்றேன்னா, நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு ஒரு பேத்தியை பற்றி ஒரு கேள்வி. ஒரு பெ பெண் குழந்தையோ இன்னும் பிறந்திருக்கு, பிறந்து அந்த குழந்தைக்கு மூணு வயசு முடிஞ்சு நாலு வயசு ஆக போகுது. அந்த குழந்தைக்காக நான் கன்சல்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணாங்க. என்னம்மா கன்சல்ட் பண்ணணும்னு கேட்டேன். நீ பேர் மாற்றணும். நான் கேட்டேன், மூணு வயசு முடிஞ்சிருச்சு, குழந்தைக்கு நாலாவது வயசு போகுது, அப்போ ஏற்கனவே நீங்கள் பேர் வச்சிருப்பீங்க, வச்ச பேரை நீங்கள் ஏன் மாற்றணும்? அதுக்கு அவங்க ஒரு பதில் சொன்னாங்க, அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதான். அந்த பேர் சொல்லி கூப்பிட்டா என்னன்னு புரியுதா உங்களுக்கு?
டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறது உங்கள்கிட்ட வர
பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதான். நான் வந்து எனக்கு புரியல. நான் வந்து ஏன்னா உள்ளுக்குள்ள எனக்கு புரிஞ்சிருச்சு, என்னால சிரிப்பும் அடக்க முடியல, எனக்கு எனக்கு ஒரு பக்கம் கடுப்பாவும் ஆகுது. பேர் சொல்லி கூப்பிட்டா குழந்தை திரும்ப மாட்டேங்குதா, கொஞ்சம் விலாவரியா சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். இல்ல சார், கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குது குழந்தை, ஆனா அதுக்கு சாப்பாடு வேணும்னா மட்டும், அதுக்கு ஒரு வேலை வேணும்னா மட்டும் டிவி ஆப்ரேட் பண்ணுது பண்ணுது, ஆனா ஐ கான்டாக்ட் குழந்தை பார்க்க மாட்டேங்குது, கூப்பிட்டா ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்குதுன்ட்டு. நீங்களே சொல்லுங்க, நம்ம எல்லாருக்கும் காமன் சென்ஸ்னு ஒண்ணு இருக்குல்ல, இது எதுக்கான சிம்டம்? ஆட்டிசம்கான சிம்டம், அல்லது டவுன் சிண்ட்ரோம்கான சிம்டம், அல்லது ஹியரிங் எபிலிட்டிக்கான சிம்டம். இதுக்கு யாரை கேட்கணும்? டாக்டர் கேட்கணும். இதே நான் அந்த அந்த அம்மையார்கிட்ட கேட்டேன். அதுக்கு அவன் என்ன சொன்ன, இல்லை சார் எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு சார். ஸோ அதனால எல்லா டாக்டரையும் பார்த்தாச்சு, ட்ரீட்மெண்ட் பண்ணாங்க.
இந்த
அப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு சரியாகல. அப்போ யார் சட்டையை பிடிக்கணும்? டாக்டர் கேட்கணும். டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டாங்களா, சரியாகலையா, ஜோதிடர்கிட்ட வந்திருக்காங்க.
இல்லை, யாரோ ஒருத்தர் சொல்லியிருப்பாங்க தோஷம் தான் இருக்கலாம் குழந்தைக்கு. நீங்கள்
தப்பு தானே? சரி, அவ அதுக்கு இதுக்கு நம்ம எத்தனை தடவை ரிப்ளை பண்ண முடியும்? ஒரு தடவை சொல்ல முடியும், ரெண்டு தடவை சொல்ல முடியும், மூணு தடவை சொல்ல முடியும்.
ஒரு வாட்டி
நாலாவது தடவை அதே கேள்வி திருப்பி கேட்டா நம்மளாம் மெஷின் கிடையாது சார், நம்மளாம் மனுஷங்க. நீங்க சொல்லுங்க, நாலாவது இத இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ஸோ அதனால தான் இப்படி
நீங்க சொல்லுங்க, இந்த yours positively pranitha அப்படின்ற அந்த சேனல்ல மட்டுமே Prediction கிடையாது, Prediction கிடையாதுன்ற ஒரு விஷயத்தை எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு நூறு தடவை பேசியிருப்பேன்.
ஆறு மாசமா பேசுகிறோம்.
ஓகேங்களா? நூறு தடவை பேசியிருப்பேன். அப்போ ஒவ்வொரு யூடியூப் சேனல்லையும் நான் எவ்வளவு பேசியிருப்பேன்? இது வரைக்கும் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் இன்டர்வியூஸ் நான் கொடுத்துருப்பேன் ஜி. இந்த ஒரு பத்து வருஷமா பத்து வருஷமா நான் இதை ரிப்பீட்டடா பேசிட்டு இருக்கேன். ஃபோன் பண்ணுவாங்க, உங்களோட எல்லா வீடியோஸும் நான் ரொம்ப விரும்பி பார்ப்பேன் சார் அப்படிம்பாங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டு எப்ப சார் கல்யாணம் ஆகும், எப்ப சார் குழந்தை பிறக்கும், என் தலையெழுத்துல பிரம்மா வந்து நான் டாக்டர் ஆயிடுவேனான்னு போட்டிருக்காரா சார் அப்படின்னு கேட்டா எவ்வளவு எரிச்சல் வரும் நீங்களே சொல்லுங்க.
ஸோ
சைக்காலஜிக்கல் ப்ராப்ளத்துல அவங்க இல்ல, சைக்காலஜிக்கல் டார்ச்சர் நான் தான் அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன். புரிஞ்சுங்களா?
இப்போ அதனால தான் நீங்கள் வந்து எஸ் நோன்னு வந்துட்டீங்களோ?
நான் அதாவது ஆரம்பத்துலலாம் வந்து எனக்கு வந்து ஜோதிடர்கள் மேல கோபம் இருந்துச்சு. இந்த ஃபீல்டுக்கு வந்த புதுசுலலாம் மக்கள் பாவம், மக்களுக்கு ஒன்றும் தெரியல, ஜோதிடர்கள் தான் அவங்கள வந்து ஏமாத்துறாங்க, ஜோதிடர்கள் தான் பொய்யான பரிகாரத்தையும் மாயாஜால பரிகாரத்தையும் சொல்லி, இல்ல உங்களுக்கு இந்த டைம் இதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டு இல்லாத ப்ரெடிக்ஷனை சொல்லி மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்ற அந்த ஒரு பரிதாபம், ஒரு கன்சர்ன் எனக்கு பப்ளிக்ல இருந்துச்சு. இந்த ஒரு பத்து வருஷம் இந்த ஜேர்னில எனக்கு என்ன ஒரு விஷயம் புரிஞ்சுது அப்படின்னா, இவங்களை மக்களை யாராலையும் காப்பாற்றலாம் முடியாது, இவங்களை திருத்தவும் முடியாது. ஏன் திருத்த முடியாதுன்னா, இவங்க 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 வந்து இவங்க என்ன தெரியுமா எதிர்பார்க்கறாங்க, நான் நீ கேட்கிற ஃபீஸை நான் கொடுத்துட்றேன், என் jathagam த்தை பார்த்துட்டு ஃபியூச்சர்ல எனக்கு இதெல்லாம் கிடைக்குமா, எப்ப கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையே இல்லைன்னாலும் பொய்யாவது ஒரு எனக்கு ஒரு நாலு வார்த்தை சொல்லிடு, எனக்கு எனக்கு கல்யாணம் இன்னும் ரெண்டு வருஷத்துல நடந்துடும் சொல்லு, எனக்கு பிசினஸ் நான் கொடுத்த கடன் ரெண்டு கோடி எனக்கு இன்னும் ஒரு ஆறு மாசத்துல திரும்பி வந்துடும் சொல்லு, ஆனா ஆறு மாசம் கழிச்சு நான் உனக்கு போன் எல்லாம் பண்ண மாட்டேன், என் சாட்டிஸ்பாக்சனுக்காக நீ எனக்கு பொய் சொல்லு, நீ எவ்வளவு ஃபீஸ் கேட்டாலும் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க யாரை ஃப்ராடா மாத்துறீங்க?
ஓகே, அவங்களே ஃபோர்ஸ்ஃபுல்லாக பண்ணுறாங்க.
உண்மை உண்மை பேசுறவனை நீ போய் பேசுன்றீங்க. இப்ப அப்போ வந்து ஒரு ஸ்டேஜ்ல நமக்கு என்ன ஆகும்? இதையே திருப்பி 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 கேட்டுட்டு இருக்கும்போது நமக்கு என்ன ஆகும்? அப்போ என் இடத்துல வேற யாராச்சும் இருந்திருந்தா இன்னத்துக்கு சட்டையை கழிச்சிட்டு ரோட்ல தான் திரிஞ்சிட்டு இருந்திருப்பாங்க. நான் இன்னும் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கேன். இன் பத்து வருஷமா ஒரு ஜோதிடர் Prediction கிடையாது, பரிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சர்வைவ் ஆயிட்டு இந்த ஃபீல்டுக்குள்ள உட்கார்ந்துருக்காரு.
ஏன் சார் உங்கள் கான்செப்ட் வந்து புதுசு சார், டைம் ஆகும் உங்களுக்கு.
அதுக்குள்ள மனுஷங்களோட ஆயுசே முடிஞ்சு போயிடுமே, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அதுதான் உங்க கான்செப்ட் வந்து ரொம்ப புதுசு. டிஎன்ஏங்கிறத அக்செப்ட் பண்றது இப்பதான் பண்றாங்க.
நான் என்ன சொல்றேன், நீங்க அக்செப்டே பண்ண வேண்டான்ற. உங்களுக்கு Prediction வேணுமா vishal கிட்ட வராதீங்கன்ற. நான் நாலாயிரம் பேர் என்கிட்ட வர வேண்டாம், வெறும்னே இந்த கான்செப்ட் புரிஞ்ச நாற்பது பேர் என்கிட்ட வந்தா போதும். இது அதாவது என்கிட்ட ஃபோன் பண்ணும்போது ரெண்டு ஸ்டேஜ் இருக்கு. ஒன்னு என்கொயரின்னு ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அப்பாயின்மெண்ட் கன்சல்டேஷன் ஒரு ஸ்டேஜ் இருக்கு. என்கொயரிலேயே நான் ஃபில்டர் பண்ணிடுவேன். என்ன ஃபில்டர் பண்ணிடுவேன்? Prediction ப்ரெடிக்ஷன்லாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் சொல்ற இடம் இது கிடையாது, இந்தந்த கேள்விக்கு மட்டும் தான் நீங்க என்கிட்ட வரணும்னு ஃபில்டர் பண்ணிடுவேன். அப்பெல்லாம் தலையாட்டிடுவாங்க சரி சரின்ட்டு. மறுபடியும் கன்சல்டேஷன் வந்து மறுபடியும் அதே கேள்வி கேட்பாங்க.
ஓ, அதனால தான் இவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம் அப்பாயின்மெண்ட்டு கஷ்டப்பட்டு, அப்புறமா எதாவது பதில் சொல்ல பார்த்தா எஸ் நோ சொல்கிறாரு.
பேசிட்டு வச்சிடறாரு ஃபோனு.
எஸ் நோனா என்ன எஸ் நோ?
நாங்கள் கேட்குற கேள்வி
வெளிநாடு வெளிநாடு போகலாமா வேண்டாமான்னா போகலாம் வேண்டாம் தான் நான் சொல்ல முடியும்.
ம் அது நோ.
ஆ பத்து வருஷமா நான் விசாவுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் சார். இல்லை எட்டு வருஷமா எனக்கு வந்து நான் கிரீன் கார்டுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு கிடைக்கவே இல்லை. கிடைக்குமான்னு என் ஜாதகத்தை பார்த்து சொல்லுங்கன்னா அது அந்த கேள்விக்கு பேர் என்ன? That is call prediction. Vishal என்ன சொல்றாரு? Prediction இல்லைன்னு சொல்றாரு. இப்போ ரீசெண்டா நேற்று வந்துச்சு கால், பொண்ணோட கல்யாணத்தை பத்தி கேட்டாங்க, என்கொயரியில என்கிட்ட கேட்டாங்க.
ம்
தெளிவா நான் என்கொயரியில சொல்லிட்டேன் என்னன்னா, என்ன ஃபீல்டுல இருந்து வரன் தேடினா கிடைக்குன்றதை என்னால சொல்ல முடியுமா?
ம் ம்
மாப்பிள்ளை மட்டும் இல்ல, மாமனார் என்ன ஃபீல்டுக்குள்ள இருப்பாங்க, அந்த மாதிரி என்ன கெரியர் பேக்ரவுண்ட்ல இருந்து உங்களுக்கு வரன் அமையுன்றதை என்னால குறிச்சு கொடுக்க முடியும்.
ம் ம்
நான் சொன்ன ஆப்ஷனுக்குள்ள நீங்க வரன் தேடினா டெஃபினட்டா உங்களுக்கு கிடைக்கும். ஆனா கல்யாணம் பண்ணிக்கிறது பண்ணிக்காதது அவங்கவுங்க கையில தான் இருக்கு.
ம்
jathagam கல்யாணம் பண்ணி வைக்காது. ஜாதகத்துல தலையெழுத்துல கல்யாணம் ஆகும் ஆகாதுன்னா போட்டிருக்காது. இதை நான் சொல்லி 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 எனக்கே அது ஊறி போச்சு, எனக்கே சலிச்சு போச்சு. ஓகேங்களா? எல்லாம் கேட்டுப்பாங்க, கேட்டு கன்சல்டேஷனும் வந்துருவாங்க, கன்சல்டேஷனும் பண்ணிடுவோம். பண்ணிட்டு என்னென்ன ஃபீல்டுன்னு சொல்லிட்டு குறிச்சு கொடுத்துருவோம். குறிச்சு கொடுத்துட்டு அவங்களோட கெரியர் பத்தின அட்வைஸ் எல்லாம் கேட்டுப்பாங்க. இது இது எல்லாத்துக்குமே ஹார்ட்லி எவ்வளவு ஆகும்? ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆகும், மேக்ஸிமம் பத்து நிமிஷம் தான் ஆகும். அந்த கதைக்கு நான் அப்புறம் வரேன். ஓகேங்களா? ஆஹ் எல்லாத்தையும் கேட்டு முடிச்சுட்டு எப்ப சார் கல்யாணம் ஆகும்? நான் என்ன கேட்கிறேன், என்கொயரிலேயே உங்களை ஃபில்டர் பண்ணியாச்சு. என்கொயரிலேயே உங்களுக்கு Prediction தான் வேணும்னா அப்ப நீங்க என்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே புக் பண்ணியிருக்க கூடாது. Am I right? அப்பாயின்மெண்ட்டும் புக் பண்ணிட்டு மெடிக்கல் ஷாப்ல வந்து ரெண்டு இட்லியும் இட்லியும் கெட்டி சட்னியும் கேட்டா என்ன அர்த்தம்? இதுல இதுல இன்னொரு நீங்க சொல்லாத ஒரு விஷயத்த நான் சொல்றேன்.
இல்லை
நீங்க கமெண்ட் செக்ஷனை ஓபன் பண்ணீங்கன்னா அதுல இன்னொரு காமனான ஒரு கம்ப்ளைண்ட் நீங்க பாப்பீங்க. vishal sir ரொம்ப நேரம் என்கிட்ட பேச மாட்டேன்றாரு, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு, எட்டு நிமிஷம் தான் பேசுறாரு.
ம் இது எஸ் நோ சொல்கிறாருன்றாங்க.
ஆஹ் ஏன் ஒரு மணி நேரம் பேசணும் முதல்ல? ஏன் அரை மணி நேரம் பேசணும்? அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு அங்க என்ன இருக்கு? அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ஒரு ஜா சார் நீங்க வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட பர்பஸ்க்காக தான் என்கிட்ட கன்சல்டேஷன் வரீங்க. ஒண்ணு பிசினஸ்க்காக இருக்கலாம், அல்லது படிப்புக்காக இருக்கலாம், இல்ல திருமணத்துக்காக இருக்கலாம். அதுக்கு இந்த ஜாதகத்துக்கு இந்தந்த பிசினஸ் செட் ஆகும், இந்த jathagam வெளிநாடு போகலாம் போகக்கூடாது, இந்த jathagam இன்வெஸ்ட்மெண்ட் இப்படி பண்ணலாம், உங்க பேர்ல ப்ராப்பர்ட்டி வாங்கக்கூடாது, இந்த jathagam இந்த மாதிரி ஆளை தேடினா கல்யாணம் முடிஞ்சிடும். இதை சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்?
ம்
Hardly five to ten minutes. அதை தாண்டி சரி இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு jathagam மூணு jathagam பாக்குறீங்களா, ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ். அதுக்கு மேல அங்க பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை. ஒரு மணி நேரம் நான் ஏன் பேசணும்? ஒரு மணி நேரம் பேசினா அது கண்டென்ட் கிடையாது, அது அரட்டை. ஏன்னா இவங்க வந்து என்ன நினைக்கிறாங்க, என்ன நினைப்பிட்டு இருக்காங்கன்னா vishal அரட்டை அடிக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்றேன், இப்ப நம்ம இந்த வீடியோல பேசுறோம் பாருங்க கண்டென்ட், வீடியோல அவர் நிறைய பேசுறாரு, கன்சல்டேஷன்ல பேசுற பாரு பேச மாட்டேன்றாரு அப்படின்னா வீடியோல நம்ம கொடுக்கறது லெக்சர். என்ன பண்றோம், ஒவ்வொரு கர்மாவை பத்தியும் ஒவ்வொரு விஷயத்தை பத்தியும் நான் கிளாஸ்ல சொல்லி கொடுக்குற விஷயத்த ஃப்ரீயா யூடியூப்ல சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். டாக்டர் நீங்க மெடிக்கல் காலேஜ்ல ஒரு பத்து மணி நேரம் லெக்சர் கொடுத்தீங்களே, அந்த லெக்சர் எனக்கு இப்போ உட்காந்து சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு கேட்டா the worst idiotic thing in the world.
அறியாமை,
நீங்க இப்போ நம்ம இப்ப எப்போ ஷூட்டிங் ஆரம்பிச்சோம், நம்ம ஆரம்பிச்சு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேல ஆச்சு. இந்த மாதிரி நம்ம எவ்வளவு நாள் நம்ம ஷூட்டிங் எடுத்திருப்போம், அதை நம்ம ஸ்பிளிட் பண்ணி ஸ்பிளிட் பண்ணி வீடியோவா போடுறோம்.
அது கண்டென்ட்.
ரைட்?
கொஞ்சம் போட்டு.
அப்போ அது எவ்வளவு மணி நேரம் உழைப்பு, இவ்வளவு பெரிய கேமரா ட்ரூப்போட வந்து உட்காந்து பல மணி நேரம் பல மணி நேரம் நம்ம ஷூட் பண்றோம் சார். அதுல நம்ம எவ்வளவு கண்டென்ட் பேசுறோம். இந்த கண்டென்ட்டை ஒரு கன்சல்டேஷன்ல பேச முடியுமா சார்?
சரி, நீங்கள் வந்து நான் உங்கள்கிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்ன கேட்குறேன்னா, இல்லை நான் என்ன ரெக்வஸ்ட் பண்ணுறேன்னா, அவங்க கவுன்சிலிங் மாதிரி வரும்போது இந்த மாதிரி ஆளுங்க வருவாங்க.
இப்ப நான் தான் கவுன்சிலிங் போற ஸ்டேஜ்ல இருக்கேன்.
எல்லா ஃபீல்ட்லேயும் இந்த மாதிரி ஆளுங்க நீ எதிர்பார்க்கறதுக்குன்னா தவிர்க்க முடியாத ஸ்டேஜ் தான் இருக்குது. இந்த ஃபீல்டில் மட்டும் இல்லை.
அப்ப இந்த மாதிரியான ஆட்களுக்கு நம்மளுடைய பதில் இந்த மாதிரி இருக்கிறதா நம்ம அதிகபட்சம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய கருணை. என் இடத்துல வேற யாரும் இருந்தா அடிச்சிருவாங்க.
சரி விடுங்க விடுங்க. இப்போ இன்னொரு விஷயம், உங்களை பற்றி சொல்லிட்டாங்களா, இப்போ என்னை பற்றி இந்த அம்மா ஜாஸ்தி பேசுது.
ஓகே
இப்போ ஒரு சப்ஜெக்ட் ஆன்மீகத்தை போகிறோம் ரெண்டு பேரும்.
ஓகே
உங்களுக்கு நீங்கள் பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
Okay okay
I want to share something. So நான் பேசுகிறேன். அதில் என்னோட சேனலில் நான் பேசாமல் யார் பேசுவா?
இப்போ இப்போ நீங்க ஜாஸ்தி பேசுறீங்கன்றாங்க, நான் பேசுறதே இல்லைன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க மைண்ட் செட் என்ன இருக்கு? அவங்களுக்கு தேவையான ஆள் மட்டும் பேசணும்.
அது மாத்திரம் இல்லை, யார் அதான் கரெக்டு.
ஆஹா, இப்ப அவங்களுக்கு விஷால் பேசணும், விஷால் மட்டும் பேசிட்டே இருக்கணும், வேற யாரும் பேசக்கூடாது.
ஆமாம்.
ரெண்டாவது, கன்சல்டேஷன் வந்துட்டா விஷால் கேட்கணும்.
ஆ ஆ ஆ ம்.
வீடியோன்னு வரும்போது விஷால் பேசிக்கிட்டே இருக்கணும். கன்சல்டேஷன் வரும்போது விஷால் என்ன பண்ணணும்? வாயை முடிக்கணும். வாயை மூடிட்டு அவங்க என்ன சொன்னாலும் சொல்றதெல்லாம் கேட்கணும். அவங்க சாட்டிஸ்பாக்சனுக்கு என்ன போய் வேணாலும் விஷால் அடிச்சு விடலாம். ஓகேங்களா? அடிச்சு விட்டா நானும் மிகப்பெரிய ஜோதிடர்.
இன்னொரு ஆப்ஷன் இருக்கு. உங்களுக்கு ஆப்ஷன் இல்லை, எனக்கு ஆப்ஷன் இருக்கு. அதனால தான் சின்ன வயசு பசங்களை வந்து இன்டர்வியூ பண்ண வைக்கணும். அப்பதான் அவங்க சொல்றதை கேட்பாங்க. இவங்களுக்கு இவரோட இந்த மாதிரி ஜாஸ்தி பேசுறது, எல்லா சப்ஜெக்ட்லயும் பேசுறது. நான் சொன்னேன், எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நாங்கள் ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கிறோம்.
உங்களுக்கு வேணும்னா பாருங்க, இல்லைன்னா இல்லைன்னா வீடியோ இது பண்ணிட்டு போங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போங்க.
பாருங்க, வேண்டாம்னா போங்க, வேண்டாம். இப்போ அதை மட்டும் வேணும்.
ஆமா
நான் கேள்வி கேட்க நான் கேள்வி கேட்கல, எப்படி நீங்க பதில் சொல்லுவீங்க?
ஆமா.
இந்த வேலையை அவங்க பார்ப்பாங்களா? என் சேனலுக்கு நான் தான் பண்ண முடியும்.
இல்ல இல்ல பேசணும்னா நீங்க என்ன வேணா பேசலாமா? நம்ம வந்து இல்ல இல்ல நான் நான் என் கூட வந்து ஒருத்தர் வந்து அசிஸ்டண்டா இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன்.
இல்ல இல்ல கமெண்ட் செக்ஷன் பேசுறது அப்படிதான்.
ஒன்னும் வேணாம், ஒரு மூணு மாசம்லாம் வேணாம், ஒரே மாசம் என் பக்கத்துல பெரிய பெரிய ஜோதிடர்களா அசிஸ்டன்ட் வச்சிருப்பாங்க. இன்னைக்கு எனக்கு அட்வைசஸ் இல்ல, இன்னைக்கு வந்து பல பேர் இல்ல பல பேர் வந்து அட்வைஸ் பண்ணுவாங்க, சார் நீங்க உங்களுக்கு ஏன் சார் இவ்வளவு டென்ஷனு, ஃபோன் கால்ஸை வந்து அசிஸ்டன்ட் அட்டன் பண்ண விட்டுருங்க, அதை வச்சுட்டே நீங்க கன்சல்டேஷன் ஃபில்டர் பண்ணுங்க, மணிக்கணக்கா அவர் உட்காந்து பேசட்டும்னு.
ஆமா, நானே கேட்கணும்னு நினைச்சேன். ஏன் நீங்க வச்சுக்கலே?
அந்த மாதிரி நான் ஒரு அசிஸ்டன்ட்டை வச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே மாசம் தான் உன் வேலையும் வேணாம், உன் சங்காத்தமே எனக்கு வேணான்னு போனை போட்டு உடச்சிட்டு போயிடுவாங்க. நீங்க இந்த மாதிரியான ஒரு இடியாட்டிக்கான என்கொயரிஸ் எல்லாம் ஏ ஏட்டா நீங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறீங்களா, இப்படியெல்லாம் கூட உங்களுக்கு என்கொயரிஸ் வருமானா, ரெக்கார்டிங் என்கிட்ட இருக்கு, ப்ரூஃப் ப்ரூஃப் என்கிட்ட இருக்கு. என்கொயரி கால்ஸ்ல சில கால்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருப்பேன். அதெல்லாம் நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து உங்களுக்கு ரூம் போட்டு நீங்க அழுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஓகேங்களா? அது வந்து ரெண்டாவது, எதிராளியும் ஒரு மனுஷன்ற அந்த ஒரு டைம் சென்ஸ் வேணும். ரெண்டாவது, இதெல்லாத்த விட முக்கியம், ஒரு நாளைக்கு நான் எவ்வளவு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறேன், எனக்கு எவ்வளவு டைம் லிமிட் இருக்கு அப்படின்றத அவங்க புரிஞ்சுக்கணும்.
ஷேரிங் எவ்வளோ இருக்கணும். ம்,
நீங்க நீங்க சொல்றீங்கல்ல பதினஞ்சு நாள் கழிச்சு தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது, ஒரு மாசம் கழிச்சு தான் எனக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சதுன்னு. அப்போ ஏன் ஒரு மாசம் கழிச்சு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது? அதுக்கு முன்னாடி அவ்வளவு அப்பாயின்மெண்ட் இருக்குது.
பெண்டிங்.
அப்போ உங்களுக்கு அடுத்து நைன் ஓ கிளாக் நான் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்கேன்னா நைன் தேர்ட்டிக்கு நான் இன்னொரு இன்னொரு ஆளை நான் கூப்பிடணும். ஓகேங்களா? நீங்க உட்காந்து வள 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 வளன்னு உங்க சொந்த வீட்டு கதை, காட்டு கதை, பக்கத்து வீட்டுக்காரங்க கதை எல்லாம் உட்காந்து பேசிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் உட்காந்து கேட்கறது என்னோட வேலை கிடையாது. அதுக்கான கன்சல்டேஷன் கொடுக்கலையே.
சூப்பர்.
கரெக்டு.
இந்த விஷயத்தை வந்து எதிராளியினுடைய டைமை நம்ம வேஸ்ட் பண்றோன்றதை அவங்க புரிஞ்சுக்கணும்.
அதுதான் இப்போ நான் ஃபைனலாக என்ன பண்ணிட்டேன்னா, கமெண்ட் செக்ஷனை வந்து இதுக்குன்னே நம்ம நம்மளோட பாக்ஸில் மட்டும் இல்லை, இதுக்குன்னே ஒரு ஆளுங்க இருப்பாங்க, வேலை வெட்டி இருக்காது, சேடிஸ்ட்டு, அவங்க எப்போ பார்த்தாலும் யாரையா குறை சொல்கிறது தான் வேலை.
ம் ஓகே.
அவனுங்களால ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி இருக்கிற பொருளை எடுத்து இப்படி வைக்க கூட முடியாது.
ஆமா.
ஆனால் அவனுங்க தான் உட்காந்து எடுத்த எடுப்புல பாட்டியம்மா ஜாஸ்தி பேசு, பெரியம்மா ஜாஸ்தி பேசு, இந்த ஆண்டி ரொம்ப பேசு, பூமரிங் ஆண்டி பேசு.
ம் ம்
ஏய் ஏன் சேனல்ரா, நான் தான்டா பேசுவேன், வேற யார் பேசுவா?
<laughs> ஓகே
அது சரி விட்டாச்சு, அதை நான் தூக்கி போட்டாச்சு. அது மாதிரி உங்களையும் அந்த மாதிரி தான் குறை சொல்றாங்க.
ஓகே.
விவரம் தெரிஞ்சவங்களும் சொல்றாங்க, விவரம் தெரிஞ்சுக்க ஆசைப்படுறவங்களையும் சொல்றாங்க.
இது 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 இந்த சேனல்ல மட்டும் கிடையாது, எல்லா சேனல்லையுமே அன்னில இருந்து இன்னி வரைக்கும் நம்ம திரும்ப திரும்ப எவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாலும் டாக்ஸிக்காக வரக்கூடிய கமெண்ட்ஸை நம்ம ஒண்ணுமே அவாய்டே பண்ண முடியாது.
இது இது வந்து இப்போ சேனல் இருக்கிறதுனால நீங்கள் கமெண்ட்ஸை பார்க்குறீங்க. அந்த காலத்துல பேப்பர்லேருந்து வந்தது.
ஆமா ஆமா
பேப்பர் காலத்துல ரைட்டிங் ஜெர்னல் எப்பவுமே இந்த குரூப் இருக்க தான் செய்யும்.
ஆமா ஆமா
இதுங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம இப்போ வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமா
வேற யார் கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்கிற தொழில் தர்மம்.
ஆமா. ஏன்னா இல்ல இல்லைன்னா ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கணுமா, அதாவது சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவன் வர்ற கஸ்டமரை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு ஒருத்தன் நினைக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் கோவமே பட மாட்டான்.
இப்போ நீங்கள் கோடீஸ்வரர் இருப்பீங்க.
அத எனக்கு வர வர்ற கஸ்டமர் எல்லார்கிட்ட இருந்தும் அப்பா ஒரு நாளைக்கு இவ்வளவு கால்ஸ் வருதா, அத்தனை பேர் jathagam பார்த்துடணும், அவ்வளவு பேரோட காசு எனக்கு வேணும், நான் வந்து கோவப்பட்டு பேசிட்டேன்னா மக்களை பகைச்சுக்கிட்டேன்னா எனக்கு எப்படி பிசினஸ் ஆகும் அப்படின்னு நினைச்சிட்டு பிசினஸ் மோட்டிவா ஒருத்தன் இருந்தா அவன் ஏன் கோவப்பட போறான்? இந்த காமன் சென்ஸே உங்களுக்கு இல்ல. அப்ப நீங்களாம் எதெல்லாம் எதை புரிஞ்சுக்க போறீங்க? அவ்வளவுதான்.
அதே மாதிரி சேனல் விஷயத்தையும் சொல்றேன், நல்லதை மட்டுமே நம்ம ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு கிரியேட்டிவான க்ரௌட் தான், வேற மாதிரி இருக்குது பாரு, அதுல பாருங்க வியூஸ் எப்படி போகுது.
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா அதுதான் அவங்களுக்கு தேவை, அந்த மினி மினிட்டுக்கு தேவை.
ஆமா
பட் நம்மளுக்கு கன்சிஸ்டன்சியா கரெக்டா நம்ம நாட்டுக்கு என்ன தேவை, நீட் ஆஃப் the அவர் தான் நம்ம பண்றோம்.
ஆமா. இல்ல அடுத்த ஜெனரேஷன் நம்மள வந்து ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிறாங்க, அந்த சந்தோஷம் நம்ம இந்த திருப்தியும் நமக்கு இருக்குது.
ஓகே, thank you thank you சொல்லணும்.
அதோட நம்ம பயணிக்கிறோம்.
Thank you thank you thank you, அவ்வளோதான். Thanks for spending such a wonderful time.
நன்றி நன்றி.
ஆறு மாதம் கழிச்சு பார்த்தாலும் நமக்குன்னு ஒரு ஒரு க்ரௌடு இருக்க தான் செய்யுது.
கண்டிப்பா
டீசெண்டான க்ரௌடு, படிச்சவங்க நல்லா இருக்காங்க.
கண்டிப்பா.
அவங்களாம் உங்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையும் ஒரு கைட்லைன்ஸ்க்காக என்னைய அமுச்சு இந்த கேள்வியெல்லாம் கேட்க வச்சாச்சு. நம்மளோட ரெகுலர் செஷனும் முடிஞ்சது. Thank you so much.
நன்றிப்பா.
நன்றி.